வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் கோரை செடி நிறைய இருந்துச்சுங்க. இந்த கோரை செடி ரொம்ப டேஞ்சருங்க. எந்த பயிர் வச்சாலும் இந்த கோரை செடி மட்டும் அழிக்கவே முடியாதுங்க. ஏன்னா மேலே இருக்கிறத மட்டும் தாங்க க்ளீன் பண்ணும். இதோட இது வேர் வந்து இந்த மாதிரி நல்லா நீட்டாக போகுங்க. கொடி கொடி கொடியாக போகுங்க. கோரைக்கிழங்கு பாருங்கள், பிளாக் கலரில் இருக்கும். இதோட வேர் இப்படி போவதால் நம்ம எவ்வளோ ஆழத்துக்கு ஒன்றாலும் இது போகுங்க. இந்த கிழங்கு நம்மளால் மேலே மட்டும் களை வெட்டிட்டு விட்டுட்டோம்னா இந்த கிழங்கு வந்து அப்படியே இருக்கும். இந்த கொடி வந்து விட்டால் கூட இதுலேருந்து நம்மளுக்கு கோரை செடி வருங்க. அதனால் பயிர் வைக்கும் போது இந்த கோரை செடி மட்டும் வந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அழிக்கவே முடியாது. ஆனால் அந்த கோரை செடியும் நான் விட்டு வைக்க மாட்டேன். நம்மளுக்கு நாட்டு வைத்தியத்துக்கு யூஸ் படுங்க. அதனால் இந்த கோரைக்கிழங்கு கூட எடுத்து சேஃப்டிக் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ தூரம் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் கோரைக்கிழங்கு இவ்வளோ தூரம் கிடச்சிருக்குது. இன்னும் இவ்வளோ தூரம் கிடைக்குங்க. இன்னும் அந்த ஒரு பாத்தி இருக்குது. களை வெட்டினா இங்கே பாருங்கள் எவ்வளோ கோரைக்கிழங்கு செடி. ஆனால் ரொம்ப டேஞ்சர் இது. ஆனால் இதோட மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு பீரியட்ஸ் டைமில் வரும்போது உங்களுக்கு இது பவுட்ரு பண்ணி சுடு தண்ணியில் கலக்கி கொடுத்தீங்கன்னா அவங்களோட அடிவயிறு வலிக்கிறது வந்து கம்ப்ளீட்டு ஸ்டாப் ஆகுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பால் குடிக்கிற குழந்தைங்க கூட தாய்மாருங்களுக்கு ரொம்ப நல்லது. பாலுக்கு கர பால் சுரக்கும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. முகம் கூட சரிங்க, சாஃப்டாக இருக்கும். இது அரைச்சி கொஞ்சம் ரோஸ் வாட்டரில் கலந்து நீங்கள் மூஞ்சில் பூசுனீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இது அஜீரண கோளாறு இந்த மாதிரி இதுக்கெலாம் ரொம்ப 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 நல்லது கோரைக்கிழங்கு. நான் எந்த இது எங்கள் தோட்டத்தில் எதுவுமே வேஸ்ட் பண்ணுறதுக்கு விட மாட்டேன் நான். அது அரும்புல்லாக இருந்தாலும் சரி, கோரைக்கிழங்காக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ரொம்ப நல்லது நாட்டு வைத்தியத்தில். இதை நான் பவுட்ரு பண்ணி அரைச்சி என்னுடைய பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். நானும் சாப்பிடுவேங்க.
இது ஒரு அற்புத மருந்து. இது நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ரொம்ப நான் இன்றைக்கி இந்த கோரக்கிழங்கு எடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது சின்ன வயசெல்லாம் நான் இது டச்ச இது பண்ணது கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து சின்ன தோட்டமாக இருந்தாலும் இது ஒரு அற்புத கிழங்குங்க. எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அதோட அந்தந்த இதுக்கு புரிஞ்சவங்களுக்கு தான் அது அப்பப்போ தான் தெரியும்னு தெரிய வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தோட்டத்தில் எனக்கு களை வெட்டும் போது எல்லாமே ஒரு ஒரு இதுலேயும் எனக்கு அற்புதமான ஒரு பயன் எல்லாமே தருது. இதை நான் வாஷ் பண்ணி அரைச்சி யூஸ் பண்ண போகிறேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.